வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் கொடுக்காப்புளியினுடைய மருத்துவ நன்மைகளை பற்றி பார்க்க போகிறோம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து கோடை காலங்களில் ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்குது. நம்மளுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக நம்ம கொடுக்காப்புளி வந்து எடுத்துக்கலாம். இதன் மூலமாக பலவிதமான நோய்களை நம்ம குணப்படுத்தி சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே நம்ம வராமல் தடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள், தனிம சத்துக்கள் நிறைந்திருக்கு. வாங்க அதனுடைய மருத்துவ பலன்கள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கு கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். எடை இழப்புக்கு உதவிகரமாக இருக்கிறது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு அதில் இருக்கக்கூடிய நார் சத்து, விட்டமின் சி என்னும் ஊட்டச்சத்து, சஃபோனின்களின் இதன் காரணமாக அதிக செறிவு எடையை வந்து கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கு. அதிக கொழுப்பு நிறைந்திருக்கக்கூடிய உணவில் வந்து சஃபோனின்கள் வந்து எடையை இருபதுலேருந்து முப்பது சதவீதமாக குறைக்கலாம் அப்படின்றத ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த கொடுக்காப்புளி நிறைந்திருக்கக்கூடிய இந்த சத்துக்கள் எல்லாமே உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைச்சி கரெக்டான ஒரு ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். புற்றுநோயை எதிர்க்கக்கூடிய சக்திகள் வந்து கொடு கொடுக்காப்புளியில் இருக்குங்க மக்களே. கொடுக்காப்புளியினுடைய இலைகள் சக்தி வாய்ந்த சைட்டோடாக்சிக் மற்றும் புற்றுநோயை தடுக்கக்கூடிய பண்புகளை கொண்டிருக்கு. இந்த இலைகள் இருக்கக்கூடிய புற்றுநோய் எதிர்ப்பு காரணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அப்போஸ்டோசிஸ் செயல்முறையின் மூலமாக மார்பக புற்றுநோய் செல்களை மட்டுமே குறைக்கக்கூடிய உதவுது அப்படின்றதும் சாதாரண செல்களை அல்ல அப்படின்றதையும் ஒரு ஆய்வில் கண்டுபிடிச்சிருக்காங்க. மேலும் இதன் அந்த கொடுக்காப்புளி அந்த பழம் இருக்கும் பார்த்தீங்களா, இதில் வந்து விட்டமின் பி ஒன் நிறைந்திருக்கிறதால இதை வந்து உங்களுடைய உணவுல நீங்கள் சேர்த்துக்கொள்வதன் மூலமாக அந்த மார்பக கட்டியினுடைய வளர்ச்சியை தடுக்கலாம் அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. குடல் பிரச்சனையை சரி செய்யறதுக்கு கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய பண்புகள் குடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகிறது. பழங்காலம் தொட்டே பாரம்பரிய குடல் தொடர்பான பிரச்சனைகளுக்கெல்லாம் இந்த கொடுக்காப்புளி காய் பயன்படுத்தப்பட்டிருக்கிறத மருத்துவ குறிப்புகளில் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய சத்துக்கள் குடல்களுக்கு தீங்கு விளைவிப்பதாக கூறப்படக்கூடிய ஈகோலி மற்றும் சிக்கலா போன்ற நோய் கிருமிகளை தடுப்பதற்கான ஆன்டி மைக்ரோபியல், ஆக்சிஜனேற்றம் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இந்த கொடுக்காப்புளியினுடைய விதைகள் இருக்கக்கூடிய ஓலியனோலிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அமிலம், அந்த ஆசிட் வந்து உடல் செயல்பாடுகளை பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சர்ம ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். சர்மத்தில் ஏற்படக்கூடிய தோல் அழற்சி, வீக்கம், அரிப்பு போன்றவற்றிலிருந்து கொடுக்காப்புளி நம்மளை பாதுகாத்து சர்ம ஆரோக்கியத்தை வந்து பராமரிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்னும் உயிர் சத்து, டேனின்கள், சஃபோனின்கள் நமது உடலில் ஏற்படக்கூடிய ஆக்சிஜனேற்றம், அழற்சி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கு. அப்போ இதன் பண்புகள் நமது உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கும் உதவிகரமாக இருக்கு. நீரிழிவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சர்க்கரை வியாதியை குணப்படுத்துறதுக்கு நீங்க கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி நீரிழிவு நோயை சரி செய்யறதுக்கு மருத்துவ உலகில் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அல்கலாய்டுகள், டேனின்கள், ஃபிளவனாய்டுகள், புரதங்கள் மற்றும் சஃபோனின்கள் இது எல்லாமே வந்து அப்புறம் பைட்டோகெமிக்கல்ஸ்கள் இது எல்லாமே நமது உடலில் இருக்கக்கூடிய கொழுப்பை குறைச்சி குளுக்கோஸோடைய அளவை கட்டுப்படுத்த உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த சத்துக்கள் எல்லாமே கொடுக்காப்புளியில் இருக்கிறதால பிளட்ல உங்களுடைய சுகருடைய அளவை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு கொடுக்காப்புளி உதவிகரமாக இருக்கும்.
கல்லீரலுக்கு சிறந்தது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி கல்லீரலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சு கிருமிகளையும் அந்த ரசாயனங்களையும் வளர்ச்சிதை மாற்றம் செஞ்சு அதை வந்து நமது உடலிருந்து வெளியேற்றுவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஆனால் அதிகப்படியான ரசாயன பொருட்களினுடைய கலவை காரணமாக கல்லீரல் செயல்பாடுகள், அபோப்டோசிஸ் ஆகியவற்றில் அசாதாரணத்தை ஏற்படுத்தக்கூடிய கல்லீரல் காயங்கள் ஏதேனும் ஏற்படுவதற்கு உங்களுக்கு வாய்ப்புகளும் இருக்கும். அதனால நீங்கள் கொடுக்காப்புளியை போதுமான அளவுக்கு எடுத்துக்கிட்டாலே அந்த கழிவுகளை வந்து உங்களுடைய உடலிருந்து வெளியேற்றி பலவிதமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களை நீங்கள் குணப்படுத்திக்கலாம். எலும்புகள் மற்றும் தசை ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கொடுக்காப்புளியை நீங்கள் எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய கால்சியம் எலும்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கு. அதே நேரத்தில் இந்த கொடுக்காப்புளியினுடைய இலைகளில் தசையை வந்து தளர்த்தக்கூடிய செயல்பாடெல்லாம் இருக்கு. இதனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய வலி மற்றும் தசைகளினுடைய விரைப்பை எளிதாக்குறதுக்கு கொடுக்காப்புளியை நீங்கள் எடுத்துக்கொள்ளும் போது இது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். காசநோய் என்னும் மிகப்பெரிய கொடிய நோயை குணப்படுத்திக் கொள்ள வராமல் தடுக்க கொடுக்காப்புளியை நீங்கள் எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி மற்றும் அதனுடைய இலைகள் முக்கியமாக காசநோய் எதிர்ப்பு மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. இந்த கொடுக்காப்புளியினுடைய கூழ் வந்து முக்கிய ஊட்டச்சத்துக்களால் செறிவூட்டப்பட்டாலும் அதிகமாக பைட்டோகெமிக்கல்ஸ்கள் இதில் இருக்கு. அப்போ கொடுக்காப்புளியினுடைய அந்த பட்டை மற்றும் அந்த இலைகள் இருக்கக்கூடிய மைக்கோ பாக்டீரியம் காசநோய் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் மற்றும் ஆரம்ப சிகிச்சைக்கும் உதவிகரமாக இருக்கும். ஸோ ஆரம்பத்தில் நீங்கள் அந்த காசநோய் வந்து கியூர் பண்ணா கொடுக்காப்புளி வந்து எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தி உங்களுக்கு அதிகப்படுத்தப்படுவதற்கு நீங்கள் கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய விட்டமின் சி என்னும் ஊட்டச்சத்து கொடுக்காப்புளியில் இருக்கு. இது பல்வேறு நோய்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்கு உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய இம்யூன் பவரை இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய்களையுமே நீங்கள் குணப்படுத்திக்கலாம். புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய நோய்களையுமே நீங்கள் வராமல் நீங்கள் வந்து தடுத்துக்கலாம். உங்களுக்கு தீவிர வியாதியாக தீராத பல வியாதிகள் இருக்கும் இல்லையா, அதையெல்லாமே நீங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கலாம். அதுக்கு நீங்கள் கொடுக்காப்புளியும் எடுத்துக்கணும். வயிற்று புண்கள் சரியாவதற்கு நீங்கள் கொடுக்காப்புளியும் எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் வயிற்று புண் எதிர்ப்பு பண்புகள் இருக்குது. இது நமது வயிற்றில் இருக்கக்கூடிய அமிலத்தினுடைய அளவை குறைக்கக்கூடிய தன்மை கொண்டது. இது இரைப்பையில் அமில சுரப்பு உற்பத்தியை தடுக்குது. இதனால வயிற்று புண்கள் அதிகரிப்பதை தடுத்துக்கலாம். மேலும் கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய குர்சடின் பண்புகள்லாம் வந்து வயிற்று ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். காய்ச்சலை குணப்படுத்த கொடுக்காப்புளி எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியினுடைய இலைகள், விதைகள் மற்றும் பழங்கள் இது எல்லாமே வந்து பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. கொசுவினால் ஏற்படக்கூடிய காய்ச்சல்களுக்கு முக்கிய காரணமான அந்த ஏடிஸ் மற்றும் குலக்ஸ் போன்ற கொசு வந்து அதோடைய லார்வாக்களுடைய வளர்ச்சியை கட்டுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக கொடுக்காப்புளி இருக்கும். அந்த கொடுக்காப்புளியினுடைய இலைகள் அது வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் காய்ச்சலால் ஏற்படக்கூடிய தாக்கத்தை தடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை உங்களுக்கு அதிகரிக்கும். மனநல பிரச்சனையை நீக்கிக் கொள்வதற்கு கொடுக்காப்புளியை நீங்கள் எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளி சிறந்த தளர்வு மற்றும் தசை தளர்த்தக்கூடிய செயல்பாடுகளை கொண்டிருக்கு. மூளையில நரம்பியல் கடத்திகளாக செயல்படக்கூடிய அமினோ அமிலத்தினுடைய செறிவு அதிகரித்து அதுக்கப்புறம் எலும்பு தசைகளை அதனுடைய தளர்வு செயல்பாட்டின் மூலமாக கொடுக்காப்புளி தளர்த்துது. இது வந்து கவலை மற்றும் மனச்சோர்வுகளை தடுக்கும். ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், டென்ஷன், இந்த மாதிரி படபடப்பக்கூடிய தன்மை இது எல்லாமே இருக்குது அப்படின்னா அந்த மன அழுத்தத்தெல்லாம் க்யூர் பண்ணிக்கிறதுக்கு கொடுக்காப்புளி நீங்கள் எடுத்துக்கலாம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது கொடுக்காப்புளி. கொடுக்காப்புளி உடலில் இருக்கக்கூடிய மொத்த சீரம் மற்றும் மோசமான கொழுப்போடைய அளவை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. அதே நேரத்தில் அதனுடைய ஹைப்பர் லிமிட்டமிக் எதிர்ப்பு காரணமாக அந்த செயல்பாடு காரணமாக நல்ல கொழுப்போடைய அளவை அதிகரிச்சிருது. மேலும் வந்து அந்த கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறைச்சி ஆக்சிஜனேற்ற பண்புகளை உங்களுக்கு அளிக்கிறதால இதயத்தை ஆக்சிஜனேற்ற அழுத்த பிரச்சனைகள் பாதுகாத்து கொழுப்போட அளவை குறைச்சி மாரடைப்பு போன்ற இதய சம்பந்தமான பலவிதமான நோய்கள் உங்களுக்கு ஏற்படாமல் பாதுகாத்துக் கொள்கிறது. வயிற்றுப்போக்கை கியூர் பண்ணிக்கிறதுக்கு கொடுக்காப்புளி நீங்கள் எடுத்துக்கலாம். கொடுக்காப்புளியில் வயிற்றினுடைய தசைகளை தளர்த்துவதன் மூலமும் ஆற்றலை வழங்குவதன் மூலமும் பாக்டீரியாக்களுடைய வளர்ச்சியை தடுப்பதன் மூலமும் வயிற்றுப்போக்கு பிரச்சனையை சரி செய்யறதுக்கு இது உதவிகரமாக இருக்குது. ஸோ வயிற்றுப்போக்கு ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் அவங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய மருந்துகள் கூடவே கொடுக்காப்புளியை சாப்பிடுங்க, கியூர் பண்ணிக்கலாம். கொடுக்காப்புளியிலும் ஒரு சில பக்க விளைவுகள் இருக்க தான் செய்யுது. ஸோ எந்த ஒரு உணவுப் பொருட்களுக்குமே நன்மைகளும் இருக்குது, தீமைகளும் இருக்குது. அதே போல் கொடுக்காப்புளியில் வந்து அந்த கொடுக்காப்புளியினுடைய அந்த முள்ளில் அதோடைய பட்டை வந்து சில எரிச்சல் ஊட்டக்கூடிய பொருள்களை வந்து கொண்டு இருக்கும். ஸோ இது நமது உடலில் கண் தொற்று, தோல் எரிச்சல் மற்றும் ஒவ்வாமைகளை ஏற்படுத்தக்கூடும். ஸோ அதுலேருந்து நம்ம கொஞ்சம் விலகி இருக்கணும். அதிக புளிப்பு சுவை வந்து கொடுக்காப்புளியில் இருக்கக்கூடிய காரணமாக குறைவான அளவில் மட்டும் நீங்கள் இதை சாப்பிட்றதே உங்களுக்கு போதுமானது. ஸோ குறைவான அளவில் எடுத்துக்கிறதே உங்களுக்கு அதிகமான மருத்துவமைகளை தான் கொடுக்கும். இதை நீங்கள் அதிக அளவில் உட்கொள்ளும் போது இது செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம். ஸோ இதுதான் உங்களுக்கு சைடு எஃபெக்ட். இது இல்லாமல் கொடுக்காப்புளி வந்து உங்களுக்கு நீங்கள் குறைந்த அளவு அல்லது போதுமான அளவு சாப்பிட்டு அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.